சுவையான மாங்காய் அச்சார். கிளிமூக்கு மாங்காவை நன்றாக நறுக்கிக்கோங்க. அரிஞ்சிட்டு கேரளா ஸ்டைல் மாங்காய் ஊறுகாய் நன்றாக அரிந்து எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, சி சாரி எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து இந்த மாங்காவை நன்றாக நறுக்கி அதையும் போட்டுட்டு நன்றாக கிளறிட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், காயத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு நன்றாக வேக வைங்க. சுவையான அவசர மாங்காய் அச்சார் தயார். இப்போ தான் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய பேஸ் அதாவது நிறைய பேர் ஃபேஸ்புக்கு, யூடியூப், இது என்ன சாரி வாட்ஸ்அப்பு, அவங்கவுங்க ஃப்ரெண்டுங்களுக்கு என்னை பற்றி ரேமேஸ் ஏதோ ஏதோ தப்பு தப்பாக அவங்க வீடியோ ஏதோ ஏதோ தப்பு தப்பாக போடுதுங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். நிஜமாக பொய்யான்னு தெரியாது. அப்படி எதனா உங்கள் கண்ணில் அகப்பட்டதுன்னா தயவார்ந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. எங்கள் சேனலை வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு ஐயப்பன் வித் கௌசிக் சேனல், அதுவும் எங்களோட சேனல் தான். அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you. எங்கள் ஓல்டு வீடியோலாம் நிறைய பாருங்கள். நிறைய வெஜிடேரியன் ஃபுட் ஐட்டம் போட்டிருக்கேன். இப்போ சாஸ் வீடியோலாம் நான் நடித்து போடுறேன், அதையும் பாருங்கள். என்னோடய லைவ்.